ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் பிரெட் மசாலா டோஸ்ட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நான் ஒரு 4 முட்டை எடுத்திருக்கேன். அதை உடச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ 4 முட்டையும் உடச்சி சேர்த்தாச்சு. இதில் வந்து நம்ம ஒரு 100 ml அளவுக்கு காய்ச்சின பால் தான் இது. அதை சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு சின்னதாக ஒரு வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. நான் இன்னைக்கு இது செய்கிறதுக்கு மில்க் பிரெட் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மில்க் பிரெட்டில் இதில் ஒரு 4 ஸ்லைஸ் எடுத்துட்டு நம்ம இந்த முட்டை கலவையில் இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு விடுங்க. இது கொஞ்சம் லைட்டாக ஊறின மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம டோஸ்ட் பண்ணும்போது முட்டையெல்லாம் உள்ளே நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி தோசைக்கல்ல சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தடவிட்டு இப்போ இது மேலே வந்து நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கோங்க. பட்டர்னா அன்சால்டட் பட்டர் சேர்த்துக்கோங்க. சால்ட் பட்டர்னா ரொம்ப உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயம் கொஞ்சம் கொத்தமல்லி தலையெல்லாம் இது மேலே இந்த மாதிரி சேர்த்து விடுங்க. நம்ம இந்த முட்டை கலவையில் இருக்கிறதையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு பக்கம் கொஞ்சம் லைட்டாக வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. தூவிட்டு நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் தூவிக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி சுடுங்க. அப்போ தான் இந்த கொத்தமல்லி தழை அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் நல்லா ப்ரெட்டில் ஒட்டிட்டு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பிரெட் மசாலா டோஸ்ட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்த ஈடும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம்லாம் பிரெட் மேலே நல்லா படுற மாதிரி போடுங்க.
சாப்பிட ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக காரமாக நல்லாயிருக்கும். ரெண்டு சாப்பிட்டாலே நமக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், இல்லை லஞ்ச் பாக்ஸ் கூட இது செஞ்சு கொடுத்து விடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.